ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி டுடே டின்னர் என்னன்னு பார்க்கலாம். பூரியும் உருளைக்கிழங்கு மசாலாவும் பண்ணலாம். ஃபஸ்ட்டு உருளைக்கிழங்கு மசாலாவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு, உளுத்தம்பருப்பு, சோம்பு, பச்சைக்கடலை பருப்பு எல்லாம் போட்டு எண்ணெயில் தாளிச்சிக்கோங்க. எண்ணெயில் நல்லா பொரியட்டும், கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகட்டும். பாருங்கள், இப்போ பூண்டு 4 பல், பச்சை மிளகா உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. இது ஏன்னா பச்சை மிளகா காரம் மட்டும்தான். நான் 4 பச்சை மிளகாய் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை எண்ணெயிலே ஃப்ரை ஆகட்டும். தக்காளி சும்மா ஒரு தக்காளி மட்டும் போட்டுக்கோங்க, இல்லைன்னா புளிப்பாக தெரியும். சும்மா லைட்டாக டேஸ்ட்டுக்காக சின்ன தக்காளியாக ஒரு தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு 3 வேக வச்சு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் எல்லாம் போட்டுக்கோங்க. பெரிய வெங்காயம் ஒரு 2 எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கோங்க. பெரிய வெங்காயம் நல்லா வணங்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் லைட்டாக வதங்கினாவே போதும். பூரி மசாலாவுக்கு இது வெங்காயம் நல்லா வணங்கக்கூடாது, லைட்டாக வணங்கினா போதும். அப்போ தான் அந்த பூரி கிழங்கு நம்ம பூரியில் வச்சு சாப்பிடும் போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த வெங்காயத்தோட உப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க, தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. தக்காளியும் போட்டு வணக்குங்க. ஒரு 2 நிமிஷம் வணக்கிட்டு மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்போர்ட் பண்ணுங்கள். பாருங்கள், மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் ஃப்ரெண்ட்ஸ் போடணும், அப்போ தான் லைட்டாக அப்போ தான் வந்து மஞ்சள் கலரில் இருக்கும் பூரி மசாலா. உங்களுக்கே ஆல்ரெடி தெரியும், இருந்தாலும் நான் சொல்கிறேன். இப்போ 2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடுங்க.
இப்போ உருளைக்கிழங்கு ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் வந்து இதிலேயே போட்டுக்கோங்க. போட்டுட்டு கொதி கொதி வரட்டும். நல்லா அந்த மசாலா எல்லாம் உருளைக்கிழங்குல எல்லாம் சேர்ந்து நல்லா கொதிக்க விடலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ஆல்ரெடி ஒரு டம்ளர் ஊற்றிட்டு இப்போ ஒரு டம்ளர் தண்ணி, 2 டம்ளர் எனக்கு போதும். மசாலாவுக்கு நம்ம எவ்வளோ மசாலா பண்ணுறோமோ அந்தளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ உருளைக்கிழங்கு போட்டுக்கோங்க. கட் பண்ணி வச்சுருக்கேன். ஆல்ரெடி குக்கரில் விசில் விட்டு தோலை எடுத்துகிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லா கிண்டி விட்டுட்டு நல்லா கொதிக்க விடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், பூரி கிழங்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நீங்கள் வேறு மாதிரி பண்ணுவீங்கனாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு பக்கம் எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. பூரிக்கு கோதுமை மாவு பெசரி வச்சுருந்தேன், அதை இப்போ உருண்டை உருட்டி தேய்ச்சி போட்டேன். பாருங்கள், எண்ணெய் இன்னும் நல்லா காயலை ஃப்ரெண்ட்ஸ், அதனால் உப்பி வரல. அடுத்த பூரி எப்படி வருதுன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், ரெண்டாவது பூரி போடலாம், இது எப்படி வருதுன்னு பார்க்கலாம். இது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கு. இது பாருங்கள், நல்லா உப்பி வரும் பூரி. இந்த மாதிரி எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் போட்டிங்கன்னா பூரி நல்லா உப்பி வரும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் எண்ணெய் காயாமையே போட்டுட்டிங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு பூரி பார்த்தீங்களா சப்பையாகவே இருந்துச்சு இல்லைங்களா, அந்த மாதிரி தான் இருக்கும். பாருங்கள், ஃபைனலாக பொட்டுக்கடலை 4 ஸ்பூன் போட்டு மிக்சியில் பொடி பண்ணி வச்சுருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். மைதா இது சாரி ஃப்ரெண்ட்ஸ், கடலை மாவு, கடலை மாவுன்னு சொல்கிறதுக்கு பதில் மைதா மாவுன்னு சொல்லிட்டேன், சாரி. கடலை மாவுக்கு பதில் பொட்டுக்கடலை மாவும் நீங்கள் இந்த மாதிரி சேர்த்து பண்ணி பாருங்கள். கடையில் கொடுக்குற டேஸ்ட்டு அதே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு டைம் பொட்டுக்கடலை மாவு போட்டு செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு வேறு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக தெரியும். பாருங்கள், எல்லாம் மிக்ஸ் ஆகிடுச்சி. லாஸ்ட்டாக கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடலாம். ஃபைனலாக பூரி கிழங்கும் ரெடி ஆகிடுச்சு, பூரியும் ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதில் ஏதாவது பிழை இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உருளைக்கிழங்கு மசாலா பூரி ஃபைனலாக ரெடி ஆகிடுச்சி. வாங்க சாப்பிட்லாம். Thank you.